கிறிஸ்துவுக்கான அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவனாகிய கடவுள் இந்த புதிய நாளின் நன்மைகளை மேன்மையை கொடுத்து நம்மை தாங்குவாராக. இந்த நாளின் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது யோசுவாவின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். யோசுவா ஜனங்களை நோக்கி, உங்களை பரிசுத்தம் பண்ணிக் கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார் என்றான். அன்புக்குரியவர்களே, மோசேக்கு பின்பதாக இந்த மக்களை வழிநடத்தும்படியாக ஆண்டவர் யோசுவாவை தெரிந்து கொண்டு அந்த பொறுப்பை கொடுத்த பொழுது, நடத்துகிற பாதையெல்லாம் என் தேவன் மோசேயோடு இருந்தது போல நான் உன்னோடும் இருப்பேன் என்று யோசுவாவுக்கு வாக்கை கொடுக்கிறார். இந்த மக்கள் மகிழ்ச்சியோடு கூட அவனை பின்பற்றி செல்லுகிறார்கள். அங்கே செல்லுகிற வாழ்க்கையில எத்தனையோ விதமான இடரல்களும் தடைகளும் அங்கே வருகிறதை நாம் காண முடிகிறது. ஆனால் அவற்றின் மத்தியில தேவன் தந்த தாலந்தின்படி யோசுவா ஜனங்களை நடத்துகிறான். அப்பொழுது சொல்லப்படுகிற வார்த்தை, யோசுவா ஜனங்களை நோக்கி, உங்களை பரிசுத்தம் பண்ணிக் கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார். நாளைக்கு கர்த்தர் உங்களை உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார். உங்களை பரிசுத்தம் பண்ணிக் கொள்ளுங்கள். Consecrate yourself, God will do miracle. அன்புக்குரியவர்களே, ஒரு நாள்ல இந்த கொரோனா வியாதி வந்த பொழுது ஆராதனைகள்லாம் நடத்தக்கூடாது என்று சொன்ன பொழுது எனக்குள்ளே ஒரு கலக்கம், எப்படி ஆராதனையை நிறுத்தி விடுவது என்று சொல்லி, ஏதாவது ஒரு விதத்திலே என் திருச்சபையின் மக்களை நான் சந்திக்க வேண்டுமே, அவர்களோடு கூட இறை செய்தியை வழங்க வேண்டுமே, இறைவன் எனக்குள்ளாய் பேசுகிற வார்த்தை அவர்களை சென்றடைய வேண்டுமே என்று ஏக்கம் வந்த பொழுது அருமையான தம்பி பிரவீன் எனக்கு தோழமையாய் வந்து நின்றார். அவர் இதை இந்த செய்தியை கேட்டு இதை பதிவு செய்து யூடியூபில் அனுப்பும் பொழுது எனக்கு ஒரு புதிய உற்சாகமும், என்னை அழைத்த ஆண்டவர் என்னோடு பயணிக்க எனக்கு ஏற்ற ஒரு சகோதரனை தந்திருக்கிறார் என்று சொல்லி ஒரு மன நிறைவு. இன்று அளவும் ஏறக்குறைய மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக தம்பி பிரவீன் என்னோடு கூட வருகிறார். இங்கு யோசுவா ஜனங்களை அழைத்து கொண்டு போகும் பொழுது அப்படித்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களை பரிசுத்தம் பண்ணிக் கொள்ளுங்கள், ஆண்டவர் அற்புதங்களை செய்வார். இந்த ஊழிய பாதையில அற்புதம் செய்த ஆண்டவர் யோசுவாவுடைய வாழ்க்கையிலும் கூட அற்புதம் செய்வதற்கான வித்திட்டவராய் காணப்படுகிறார். இந்த ஐந்தாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தை பார்க்கும் பொழுது, ஆசாரியர்களின் கால்கள் தண்ணீரிலே பட்ட உடனே யோர்தான் குவியலாய் நின்றது. யோர்தான் குவியலாய் நின்றது. என் ஆண்டவர் நம்மை நகர்த்தும் பொழுது, மேக் the move என்று சொல்லுகிற வார்த்தை, நடவடிக்கை எடுக்க அடியெடுத்து வைக்கும் பொழுது அற்புத விதமாக ஆண்டவர் கொண்டு செல்கிறார். அன்புக்குரிய விசுவாசியே, இன்றைக்கு நீங்களும் நானும் என் தேவனுடைய பட்சத்திலே இருக்கும் பொழுது, என் தேவனுடைய பராமரிப்பில் இருக்கும் பொழுது, என் தேவன் அற்புதங்களை செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கும் பொழுது, என் தேவனுடைய மெல்லிய சப்தம் உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள், தொடர்ந்து முன்னேறுங்கள், வெற்றி இலக்கை அடையுங்கள் என்று சொல்லும் பொழுது அதற்கான ஆயத்தத்தை நாம் பெற்றவர்களாய் செல்வோம் என்று சொன்னால், யோர்தான் குறுக்கே வந்தாலும் சரி, செங்கடல் குறுக்கே வந்தாலும் சரி, உலக பிரச்சனைகள் குறுக்கே வந்தாலும் சரி, ஆண்டவர் இரண்டாய் பிரித்து குவியலாய் நிறுத்தி வெற்றியின் பாதையிலே நம்மை நடக்க செய்வார். அவர் சொல்லுகிற வார்த்தை கீப் மூவ், தொடர்ந்து முன்னேறுங்கள், நான் உங்களோடு கூட இருக்கிறேன். அதைத்தான் அன்றைக்கு யோசுவாவுக்கு சொன்னார், இன்றைக்கு நமக்கும் சொல்லுகிறார். பெற்ற பிள்ளைகளை அழித்து வைப்போம், இறைவனை மையப்படுத்துவோம், கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். தேவனாகிய கடவுள் எங்களை அற்புதங்களாய் அடையாளங்களாய் வைத்திருக்கிறீர். அதை காத்தும் நாமத்தை உயர்த்த உதவி செய்வீராக. யோசுவாவோடு இருந்த ஆண்டவர், ஜனங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ள உத்தரவிட்ட ஆண்டவர், யோர்தானிலே கால் பட்டவுடன் இரண்டாய் பிரித்த ஆண்டவர், இன்றைக்கு எங்கள் வாழ்க்கையிலும் கூட கர்த்தாவின் துணை இருந்து நேர்த்தியான பங்களிப்பை கொடுத்து ஆசீர்வதி. இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்கள் பிதாவே, ஆமென்.